இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் வரலாற்று வர்த்தக ஒப்பந்தம் அனைத்து ஒப்பந்தங்களின் தாய் ஏன்? வணக்கம் நண்பர்களே, இன்று உலக அரசியலும் பொருளாதாரமும் கவனம் செலுத்தும் ஒரு மிக முக்கியமான செய்தியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம், அதாவது EuropeanUnion, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளன. இந்த ஒப்பந்தத்தை அனைத்து வர்த்தக ஒப்பந்தங்களுக்கும் தாய் என்று ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் கூறியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஒப்பந்தத்தை வரலாற்று சிறப்பு வாய்ந்தது என்று வர்ணித்துள்ளார். அப்படியென்றால் இந்த ஒப்பந்தம் என்ன? ஏன் இவ்வளவு முக்கியம்? இந்தியாவுக்கு என்ன லாபம்? யாருக்கு பாதிப்பு? அமெரிக்காவுடன் இதற்கு என்ன தொடர்பு? எல்லாவற்றையும் இப்போது எளிய தமிழில் பார்ப்போம். இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இடையே செய்யப்பட்டுள்ள இது ஒரு Free Trade Agreement, சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா இருபத்தி ஏழு ஐரோப்பிய நாடுகள் இரண்டுக்கும் இடையே பொருட்கள் மற்றும் சேவைகள் மீது விதிக்கப்படும் வரிகள் பெருமளவில் குறைக்கப்படும் அல்லது நீக்கப்படும். இதனால் உலக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் இருபத்தி ஐந்து சதவீதம் இரண்டு பில்லியன் மக்களை கொண்ட சந்தை ஒரே வர்த்தக அமைப்புக்குள் இணைக்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கியது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நிறுத்தப்பட்டது. காரணம் வரி குறைப்பு விவகாரம், சந்தை அணுகல், சுற்றுச்சூழல் விதிமுறைகள். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மீண்டும் பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இப்போது இந்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஐரோப்பிய கார்களுக்கு இந்தியாவில் நூற்று பத்து சதவீதம் வரை வரி விதிக்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கார்களுக்கு வெறும் பத்து சதவீதம் வரி மட்டுமே ஒரு மிகப்பெரிய மாற்றமாகும். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வரும் வைன், பீர், ஆலிவ் ஆயில் போன்ற பொருட்களின் வரிகள் குறைக்கப்படுகின்றன. இந்தியாவின் ஏற்றுமதிகளில் ஜவுளி, தோல் பொருட்கள், கடல் உணவுகள், கைவினைப் பொருட்கள், ரத்தினங்கள் மற்றும் நகைகள், தேநீர், காபி, மசாலா போன்ற பொருட்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த பொருட்களுக்கு எல்லாம் இனிமேல் ஐரோப்பிய சந்தையில் சலுகை அணுகல் கிடைக்கும். இதனால் ஏற்றுமதி அதிகரிக்கும், வேலைவாய்ப்புகள் உயரும், தொழிலாளர்களுக்கு நேரடி பலன் கிடைக்கும் என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்தியா தனது விவசாயிகளை பாதுகாப்பதற்காக பால் பொருட்கள், தானியங்கள், கோழி வளர்ப்பு, சில பழங்கள், காய்கறிகள் இவற்றை இந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வைத்துள்ளது. இதனால் உள்நாட்டு விவசாயத்திற்கு பாதிப்பு ஏற்படாது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா தொழில்நுட்ப வல்லுநர்கள், ஐடி, இன்ஜினியரிங், ஹெல்த் கேர் நிபுணர்கள் குறுகிய காலத்திற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்வது எளிதாகும்.
இந்த ஒப்பந்தம் உருவாவதற்கான முக்கிய பின்னணி அமெரிக்கா விதித்த கடுமையான வரிகள், இந்தியா அமெரிக்க வர்த்தக பதற்றம், ஐரோப்பிய அமெரிக்க அரசியல் மோதல்கள். இந்த சூழலில் இந்தியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஒருவரை ஒருவர் நம்பும் முக்கிய கூட்டாளிகளாக மாறியுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்தில் கடுமையான சுற்றுச்சூழல் விதிமுறைகள், கார்பன் உமிழ்வு கட்டுப்பாடுகள், இந்திய தொழிற்சாலைகள் இதற்கேற்ப மாற வேண்டிய நிலை உள்ளது. ஆனால் பொருளாதார நிபுணர்கள் கூறுவது, இது சவால் இல்லை, ஒரு பெரிய வாய்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தகம் நூற்றி முப்பத்தி ஆறு பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. இதனால் ஐரோப்பிய ஒன்றியம் தற்போது இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக உள்ளது. முடிவாக, இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஒப்பந்தம் என்பது இந்தியாவின் மிகப்பெரிய ஃப்ரீ ட்ரேட் டீல், உலக அரசியலில் புதிய திருப்பம், இந்திய பொருளாதாரத்திற்கு ஒரு பெரிய முன்னேற்றம் என்று சொல்லலாம். இந்த ஒப்பந்தம் எதிர்காலத்தில் வேலை வாய்ப்புகள், முதலீடுகள், ஏற்றுமதி, உலக அரசியல் செல்வாக்கு எல்லாவற்றிலும் இந்தியாவுக்கு புதிய சக்தியை அளிக்கும்.